உலக வரலாற்றுல பிரசவ அறையில இருந்து, பிரசவ அறையில வாசல்ல இருந்து தன் பிள்ளை பாடசாலைக்கு வைத்து சேர்ந்து படிச்சு முடிக்கிற வரைக்கும் கால் கடுக்க காத்திருக்கிறவர் வாப்பா என்கின்றவர். தண்ட புள்ள வண்ண வண்ண உடுப்பு உடுக்கணும், அழகா உடுக்கணும், நல்லா உடுக்கணும், நாலு பேர் நம்மளுக்கு பசுந்தா போகணும் என்று சொல்லி தண்ட வாழ்க்கையில பெரும் பகுதியான நாட்களை பெருநாள் ஒன்று வந்தாலே என்ன கஷ்டமான பெற்றார்கள் அள்ளி உழைக்கிறாங்க. எது தெரியுமா? மனைவிக்கு பிள்ளைகளுக்கு உடுப்பெடுக்கணும், செய்யணும், சுகமான சுமை, கஷ்டம்தான், ஆனா சுமையா பார்க்கல, சந்தோஷமா செய்யறாங்க. அவருக்கு உடுப்பு வாங்குற நேரத்துல விலைய பார்ப்பாராம். 1500 ரூபா கொடுத்து நான் ஷர்ட் ஒன்று போடணுமா? C C C. ஒவ்வொரு வாப்பா, நாங்க வாப்பாட இடத்துல இருக்கிறோம் தானே, ஒவ்வொருத்தர் மனசை தொட்டு சொல்லுங்க, எனக்கு கொண்டு எடுக்க நான் என்ன யோசிக்கிறேன்? வைஃப் சொல்றோம் எடுங்க அப்பான்றோம், ஆனா நான் என்ன யோசிப்பேன்? மானம் புள்ள கடுப்பு, அவன் உடுக்கட்டும், உங்களுக்கு இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு வாப்பாவும் உங்களோட மனசை தொட்டு சொல்லுங்க, இப்படிதான் பாக்குறீங்க. எப்படி பாக்குறீங்க? தனக்கு எடுக்கிற நேரத்தில் விலைய பார்க்கிறோம், பிள்ளைகளுக்கு எடுக்கிற நேரத்துல தரத்தை பார்க்கிறோம். மகளுக்கா மகனுக்கா பேர பிள்ளைக்கா தரத்தை பார்க்கிறோம். பிள்ளைகிட்ட பழக்க வழக்கங்கள் பண்புகள் எல்லாத்துக்குமே ரோல் மாடலாக நிற்கிறவரை வாப்பான்னு சொல்றோம். அப்பாட தந்தை, வாப்பா, அப்பா, இவருடைய அன்பு ஆழமானது. சில சமயங்கள் அந்த அன்பு ரகசியமாகி பைத்திடுது, பகிரங்கமா உம்மன் அன்பு மாதிரி பகிரங்கமாகாது. அது அப்படியே வேறுக்கு ஏன் விளம்பரம் என்பதை போல அன்பு என்பதும் அப்படியே உறைஞ்சி வைத்து அப்படியே தாண்டி வைத்திடும். பெரும்பாலும் பாப்பா என்பவர் கண்டிப்பு மிக்கவர், சுடுமூஞ்சி புலுட்டு மூஞ்சி, எடுத்தெறிஞ்சு பேசுறவர், தட்டாருன்னு பேசிடுவாரு, அடிப்பாரு, பெரம்போடு இருப்பாரு, கம்போடு இருப்பாரு, பெல்ட்டை உருவாரு, வாங்குவாரு. இப்படித்தான் பதிவு. இதால நீங்க பாக்குறீங்க, கண்டிப்பானவர், வளைந்து கொடுக்காதவர், கல் நெஞ்சம் கொண்டவர், இரும்பு மாதிரியானவர், மனிதத்தன்மை இல்லாதவர் என்றெல்லாம் குடும்பங்களுக்குள்ள வீடுகளுக்குள்ள பேசுவாங்க. அவரோட மறுபக்கத்தை பாருங்க. பிள்ளைக்கு சுகம் இல்லை, பிள்ளைக்கு காய்ச்சல், உடல்நல குறைவு. இந்த நேரத்தில் புள்ள தூங்க போக்கல, பிள்ளைக்கு தெரியாமையே வாப்பான்றவர் வந்து புள்ளோட காலை மசாஜ் பண்ணி தலையை கோதி கொடுத்து, வாப்பா, இதுதான் வாப்பா. இதெல்லாம் நடக்குது. ஒவ்வொரு தந்தையும் அப்படித்தான். வல்லாஹில் அலீம் ஒரு தந்தை சொல்றார், மகன் விழுந்து ஏதோ ஒரு காயம் ஹாஸ்பிட்டல்ல, ஷேக், அந்த வேதனையை மட்டும் வல்லாஹ் எனக்கு சுமக்கேலுமண்டா அதை நான் சுமந்துக்குவேன். வல்லாஹ் சத்தியமா சொல்றாரு. எப்படி? என் மகன் படுற அந்த வேதனை வலிய எனக்கு மட்டும் சுமக்கேலுமண்டா நான் சுமந்து கொள்வேன். ஏலவே ஒவ்வொரு பாப்பாவும் அப்படித்தான் பார்க்கிறார், ஒவ்வொரு தந்தையும் அப்படித்தான் பார்க்கிறாங்க. அந்த வேதனை எனக்கு ஏழுமண்டா நான் சுமந்துடுவேன். சுபஹானல்லாஹ். தந்தை என்பவர் நாங்க சாப்பிடாம தூங்கின காலங்கள், சாப்பிடாம தூங்கின காலங்கள்ல எங்களை எழுப்பி உட்கார வச்சு ஆம்பளை புள்ளையோ பொம்பளை பிள்ளையோ சமமாக தான் பார்த்தாங்க. ஒரு சிலர் விதிவிலக்கு இருக்கலாம். 100க்கு 99% பெற்றோர்களோட தியாகங்கள் இப்படித்தான். எங்களை உருவாக்கினாங்க அப்படித்தான். சாப்பாட்டை தீர்த்துவாங்க. வாரேண்டு வீட்டுக்கு வாரேண்டா பெய்து சேர்றதுக்கு எத்தனை கோல் வருமா? வந்துட்டாயா, எந்த மட்டில் இருக்கிறாய், எங்கே இருக்கிறாய், சரியா வந்துட்டா வந்துட்டா, என்ன மட்டில், எங்கின எங்கின எங்கின, எத்தனை மணி ஆகும்? சாப்பிடாம பார்த்துக்கொண்டு நீங்க சாப்பிடுங்க வாப்பா, சரி வா வா. சுப்ஹானல்லாஹ், இது தந்தை. நீங்க நுவரெலியில் உங்களோட வாப்பா இருக்கிறாரு, திஹார்ல இருந்து நுவரெலியா போறீங்க. காலையில் 9 மணிலிருந்து ரெடியாகி முன்னுக்கு இருந்து பார்த்து கொண்டிருப்பார். என்ன எங்க இன்னும் வரல, எங்க இன்னும் வரல, இப்பதான் வெளியாகி இருப்பீங்க 9 மணிக்கு, 9:15 ஒரு கோல், எந்த மாட்டில் இருக்கிறாய்? அல்லா இப்பதான் வாப்பா வெளியானேன். 10:15 இப்பதான் மாவனல்ல கிட்ட வாங்குறீங்க, எங்க வாப்பா? இருங்க வாப்பா வாரேன். நீ வரங்காட்டு நான் சாப்பிட மாட்டேன், நான் பார்த்து கொண்டிருப்பேன். சுப்ஹானல்லாஹ், அன்பை புதைத்து வைத்திருப்பவர் வாப்பா தந்தை. வந்துட்டாயா வந்துட்டாயா வந்துட்டா, எந்த இடத்துல வாரா, இந்த ரோட்ல வராத, அந்த ரோட்ல வராத, இங்கிட்டு தண்ணி போட்டிக்குது, அங்கிட்டு அப்படி இருக்குது, இங்கிட்டு இப்படி இருக்குது. தந்தை அது வித்தியாசமான ஒரு பாசமுறவுகளே. தண்ட புள்ளைய மற்றவங்கள்ட்ட பெருமையா பேசுறது. என் மகன் அப்படி இருக்கிறான், என் மகன் இப்படி இருக்கிறான், உங்களுக்கு இவரை தெரியுமா, அவரை தெரியுமா, அவரோட வாப்பா தான் நான், இவரோட மகன் தான் நான், இவர் தான் என் மகன், அவர் தான் என் மகன், இப்படி பெருமையா பேசுறத கொண்டு அளவில்லா மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலைமையில தந்தைமார் இருப்பாங்க. நாங்க எல்லாரும் வாப்பட கையை பிடிச்சி நடை பயின்றவர்கள், நடை பழகியவர்கள். பெருவிரலை பிடிச்சு அப்படியே கூட்டி கொண்டு போறோண்டுமே ஒவ்வொரு பெற்றாரும் தான். தந்தையோடு வளர்ந்தவர்களுக்கு தெரியும், நடை பயின்றது பழகியது வாப்பாட கையை பிடிச்சுத்தான். சுகமான சந்தோஷமான நாட்கள், கோடி கொடுத்தாலும் மீளப்பெற முடியாத நாட்கள், நினைச்சு பார்க்க இயலாத நாட்கள். மனசுடைஞ்சு போற நேரம், துவண்டு போற நேரம், எதுக்கும் கஷ்டப்பட கவலைப்படாத, நம்பிக்கையோட இரு. பிரச்சனைகளை எதிர்கொண்டு நீச்சல் போடக்கூடிய அந்த ஆற்றலை எங்களுக்கு கற்றுத்தந்தவர் அல்லாஹ் அருளுக்கு பின்னால தந்தைமார். மகன் இவனோட பழகாத, ஜாக்கிரதையா இருந்துக்கோ, புத்தி தான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. சொல்ல போக்க நாங்கள் யோசிச்சேன்னு தெரியுமா, பைத்தியமா வாப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை அவரு, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இல்லை வாப்பா, ஏதோ என் அனுபவத்தை சொல்றேன், கண்டத்தை சொல்றேன், கவனமா பழகிக்கோ, கொஞ்சம் கேட்டு பார்த்து நடந்துக்கோ. ஆள் எனக்கு கண்டா படல, உன்னை பத்தி அப்படி இப்படி எல்லாம் பேசுறாரு, உன்னை பத்தி இப்படி இப்படி தான் சொல்றாரு, உனக்கு கத்தியா தான் இருப்பாரு, உனக்கு சதியா தான் இருக்கும், இவனோட ஜாக்கிரதையா இருந்துக்கோ, இவனோட ஜாக்கிரதையா இருந்துக்கோ. சொல்ற நேரம் நாங்க நினைச்சிருப்போம், நினைச்சோம் எப்படி, ஐயோ வாப்பா சொல்ல, இல்ல வாப்பா அப்படி இல்லை இப்படி இல்லை. நீண்ட காலம் போகல, கண்முள்ளு கல்லா காட்டிட்டான். எப்படி வியாபாரத்துல வந்து குழி தோண்டிட்டு போனவன் வேணுமா, வீட்டுக்குள்ள வந்து மகளை தூக்கிட்டு போனவன் வேணுமா? எவனை ஜாக்கிரதைன்னு சொன்னோம் அவன் வந்து பொம்பளையா தூக்கிட்டு போய்த்தான். எவனை ஜாக்கிரதை கணம்னு சொன்னோம் அவன் வந்து மகளையா தூக்கிட்டு போய்த்தான். எவன் ஜாக்கிரதை கவனம் என்று சொன்னோம் அவன் வந்து குடும்பத்தையே பிரிச்சுட்டு போய்த்தான். சுபஹானல்லாஹ், கர்ப்பத்தையே குடுத்துட்டு போய்த்தான். சமூகத்தை நிறைய பேரை பார்க்கிறோம். பிறகு அன்றைக்கு இந்த வாப்பா சொன்னதான், ஜாக்கிரதையா இருந்து கொண்டு சொன்னாரு தான், அவர் மகுத்தா பைத்தாரு. அல்லாஹ் மஃபுல்லஹு வர்ஹம்மு, அவர் சொன்னதை கேட்டிருந்தால் எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. கை கட்டிய தூரத்தில் இவனை வச்சுக்கவாப்பான்னு சொன்னார். கை கட்டிய தூரத்துல வச்சுக்கவாப்பா, கூப்பிடு தலைவனை வச்சுக்கவாப்பான்னு சொன்னார். நான் கேட்கல மௌலவி, எனக்கு இப்படி எல்லாம் குழி தோண்டித்து உண்ட பாத்திரத்திலே மலங்கழிச்சிட்டு போயிட்டான்னு சொல்லுகின்ற பல்லாயிரம் மக்களை நீங்க சமூகத்துல பாக்குறீங்க. சுபஹானல்லாஹ்.